வணக்கம். செல்வகுமாரின் இரவு 9 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 19 வெள்ளிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைக்கு காலை அறிக்கையில் மாலை அறிக்கையில் பார்த்த பொழுது டெல்டாவிற்கு பெரிதாக மழை இல்லாதது போல் தெரிந்தது. ஆனால் தற்பொழுது ஈரோடு மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் உருவான அந்த மழைப்பொழிவு தீவிரமடைந்து திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வழியாக புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் பரவலாக்கி புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை அடைத்து கொண்டு நல்ல மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. தற்பொழுது திருச்சி பெரம்பலூர் இடைப்பட்ட பகுதியில், துறையூர் பெரம்பலூர் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை பொழிந்து கொண்டு பிறகு தஞ்சாவூர் மாவட்டத்தோட பட்டுக்கோட்டை மற்றும் கும்பகோணம் இடைப்பட்ட பகுதிக்கு முதல்ல வரும். பிறகு படிப்படியாக அரியலூர் மாவட்டத்திற்கும், பிறகு கடலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி நெய்வேலி மற்றும் பரங்கிப்பேட்டை, சிதம்பரம் இதற்கு தெற்கே, அதாவது கடலூர் மாவட்டத்தோட நெய்வேலி, பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தோட கொள்ளிடம், சீர்காழி, அதற்கு முன்பே கடலூர் மாவட்டத்தோட காட்டுமன்னார்கோவில் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தோட மணல்மேடு, இதன் சுற்றுவட்டாரம்லாம் கண்டிப்பாக இன்று நள்ளிரவுக்குள் கனமழை தெரிகிறது. தெற்கு டெல்டாவில், அதாவது முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் முத்துப்பேட்டை வேதாரண்யம் பகுதியை ஒதுக்கினாலும் காலை அதிகாலை முத்துப்பேட்டை வேதாரண்யம் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் இந்த முதல் மழை மன்னார்குடி, ஒரத்தநாடு, திருவாரூர், நீடாமங்கலம் மற்றும் ஒட்டுமொத்த டெல்டாவின் பெரும்பாலான பகுதி தெற்கு ஓரத்தை தவிர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும். தெற்கு ஓரத்திற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஒதுக்கினால் அதிகாலையில் தெற்கு ஓரத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாளையும் மழை வாய்ப்பே தெரிகிறது. ஆக நாளை சனிக்கிழமை மாலை இரவு மழை வாய்ப்பும் தெரிகிறது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாளும் மழை வாய்ப்பு தெரிகிறது டெல்டாவிற்கு. ஆக வடகடலோரம் மட்டுமே எதிர்பார்க்கப்பட்ட மழை வட உள் மாவட்டங்கள் கடலூருக்கு வடக்கே வடகடலோரம், கடலூருக்கு வடக்கே புதுச்சேரியை மையமாக வைத்து இன்று எதிர்பார்க்கப்பட்ட மழை டெல்டாவிற்கும் மழையை கொடுக்க போகிற நிலையில் நாளையும் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது உறுதிப்படுத்த முடிகிறது. ஆக சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவில் சற்று கனமழை பொழிவும், திங்கட்கிழமை மாலை இரவில் கனமழை பொழிவும் டெல்டாவிற்கு தெரிகிறது. ஒதுக்கினாலும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்குள் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது கனமழை பொழிவை கொடுத்துவிடும். இன்றைக்கு சில இடங்களில் மிதமான மழைப்பொழிவாகவும், சில இடங்களில் லேசான மழைப்பொழிவாகவும், சில இடங்களில் சற்று கனமழை பொழிவாகவும் கொடுக்க போகிற நிலையில் பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறைக்கு கனமழை உறுதியாக தெரிகிறது. தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை இடைப்பட்ட பகுதிக்கும் நல்ல மழை தெரிகிறது. இது கிழக்கு நோக்கி வரும்பொழுது சற்று செயலிழந்து மிதமான லேசான மழைப்பொழிவை கொடுத்தாலும் வரக்கூடிய நாட்களில் எல்லா நாளுமே மழை வாய்ப்பாகத்தான் தெரிகிறது. உறுதியாக வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் கனமழை பொழிவு உறுதியாக உண்டு. ஆக பார்க்கக்கூடிய தற்பொழுது வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது 22ஆம் தேதி 23ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழை, 22ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வால் மழையும், 23ஆம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வால் மழை இருக்குது. ஆனால் 23, 24 மட்டும்தான் கொஞ்சம் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த நிகழ்வு அது தென்மேற்கு பருவமழை மட்டுமே தீவிரப்படுத்தும். மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழையை சாரலை கொடுக்கும். அடுத்த ஒரு பரவலான மழைப்பொழிவுன்னா அக்டோபர் 5லிருந்து 15 வரை ரெண்டு நிகழ்வு வலுவாக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்பொழுதைக்கு இந்த மாதத்தில் இன்று ஏற்கனவே நேற்று வரை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு டெல்டாவிற்கும் கொடுக்க போகிறது. நாளை அதிகாலை வடகடலோரம் முதல் டெல்டா கடலோரம் வரைக்கும் கொடுக்க போகிறது. அப்பொழுது முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதிக்கும் நாளை அதிகாலை கொடுக்கும். இப்படியே 22ஆம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும் தினசரி. இதில் 21, 22 கூடுதல் மழைப்பொழிவு, சற்று கனமழைப்பொழிவே தெரிகிறது டெல்டா உட்பட. இந்த அறிக்கை டெல்டாவிற்கான மழை அறிக்கை என்பதன் காரணமாக பல விவசாயிகள் நெல் அறுவடையை திறந்து போட்டிருக்கலாம், மூடாமல் வைத்திருக்கலாம், அசாதாரணமாக இருந்திருக்கலாம் என்பதற்காக இது அவசர அறிக்கையாக நெல் தானியங்களை மூடி பாதுகாப்பதற்கு, அதேபோல் நாற்று விட்டிருக்கலாம், நாற்றுக்கு தண்ணீர் கட்டுவதற்கான இந்த எச்சரிக்கை அறிக்கையாக இதை பதிவு செய்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.